வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர் ராஜா தம்பி வந்து பிஇ முடிச்சிருக்காப்படி. 8/6/1995இல் பிறந்திருக்காரு. வயசு 28 வயசாச்சு. சித்திரை பாதம் 1, கன்னி ராசிங்க. அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் ஜானகி. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிஇ முடிச்சிருக்காப்படி. வேலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் பிளாஸ்டிக் ப்ரைவேட் லிமிடெடில் வந்து ஒரு 30,000 ரூபாய் சம்பளம். இந்து நாடார். உடன் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்கை ஒன்று திருமணமானவர். ஊர் வந்து மகுடஞ்சாவடி, சேலம் மாவட்டங்க. சொந்த நிலம் ஒன்று 1 ஏக்கர் இருக்குது மகுடஞ்சாவடியில். வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா 5 சென்ட்டு ஈரோடில் இருக்குது. குறிப்பு வந்து ராகு கேது இருக்குங்க. 8973393775 நம்பருங்க. தம்பி பாருங்கள், இப்படி தான் இருக்குது அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணலாம். தேவிமணி 9524065589ங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மகுடஞ்சாவடின்னு காட்டி ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நீங்கள் லைக் பண்ணலாம். கொங்கு நாடாருங்க. கண்டிப்பாக தம்பி நல்லா தான் இருக்குது அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். நான் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா 9 to 9:40 zoom link வந்துட்டுருக்கேன். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். 9 வாழ்க வளமுடன்.